ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய சோதனையான நாட்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. உன்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு அளவில் சாதனையை நீ புரிய போகிறாய். இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பார்த்தது அனைத்தும் சாதனைகள் அல்ல, வேதனைகள் மட்டும்தான். ஆனால் இதற்கு மேல் உன் வாழ்க்கையில் நீ பார்க்க போகும் விஷயங்கள் சாதனைகளே. யாரை பார்த்தாலும் எல்லா நிமிஷத்திலேயும் உன்னிடம் எது உன்னிடம் இல்லையோ, எந்த விஷயத்திற்காக நீ தவிக்கிறாயோ, இந்த விஷயம் இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமே, இந்த விஷயம் இருந்திருந்தால் அற்புதமாக இருந்திருக்குமே என்று நீ எந்தெந்த விஷயத்தை எல்லாம் போட்டு தவிக்கிறாயோ அந்தந்த விஷயங்கள் எல்லாவற்றிலும் நீ எதிலில் போட்டு மனதை போட்டு காயப்படுத்தி கொள்கிறாயோ அதையெல்லாம் ஞாபகம் வைத்து உன்னை பார்க்கும் பொழுதெல்லாம் உன்னுடைய உறவுகளாக இருக்கலாம், உன்னுடைய நண்பர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் குத்தி காட்டி பேசுவது, உன்னிடம் அது இல்லையா, இந்த விஷயத்தை நீ செய்திருக்கலாமே, அந்த விஷயத்தை செய்திருக்கலாமே என்று ஒரு கஷ்டப்படுத்துவது போலவே உன்னை பேசி உன்னை மிகப்பெரிய அளவில் வாட்டி எடுத்தது எல்லாமே எனக்கு தெரியும். மற்றவர்கள் உன்னை கஷ்டப்படுத்த ஆசைப்பட்டார்கள். ஆனால் நான் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்க ஆசைப்படுகிறேன். நான் நினைப்பது உன் வாழ்வில் நடக்குமா, இல்லை மற்றவர்கள் நினைப்பது உன் வாழ்வில் நடக்குமா? நீயே சொல் பார்க்கலாம். தெய்வம் என்ன நினைக்கிறதோ அதுதான் வாழ்க்கையில் நடக்கும். அதனால் தெய்வமான நான் உன் வாழ்வில் செழிப்பான நல்ல நல்ல விஷயங்களை தர வேண்டும் என்று ஆசையை ஆசைகள் பட்டுவிட்டேன், முடிவுகள் எடுத்துவிட்டேன். இந்த முடிவுகள் என்றும் நிலையானதாகவே இருக்கும். உன்னை நிறைய பேர் குறை சொல்லியிருக்கிறார்கள், நிறைய பேர் உன்னை காயப்படுத்தியிருக்கிறார்கள். உன்னை குறை பேசுபவர்கள், உன்னை காயப்படுத்துபவர்கள் அனைவருக்கும் பதில் கா பதில் சொல்ல வேண்டிய காலம் வந்துவிட்டது. எத்தனை காலத்திற்கு, எத்தனை நேரத்திற்கு அவதிப்படுவாய்? அதுவும் மற்றவர்கள் உன்னை குறை குறை சொல்லும் அளவுக்கு நான் வைத்து விட்டேன். அதனால்தானே அவர்கள் அனைவரும் உன்னை எப்படியெல்லாம் பேசுகிறார்கள். எத்தனை காலத்திற்கு மற்றவர்களுக்கு அடிமையாகவே நீ இருப்பாய்? உன்னுடைய வாழ்க்கையில் அடிமையான காலங்கள் அனைத்தும் முடிந்தது. சிரித்து சந்தோஷமாக செழிப்போடு வாழ வேண்டிய காலங்கள் வந்துவிட்டது.
இதற்கு மேல் யாரையும் எப்பொழுதும் எந்த நிலையிலும் நினைத்து கவலைப்பட வேண்டும் என்ற அவசியம் அல்ல. எல்லா பொழுதும் உனக்கான பொழுதுகளாகவே அமையும். எல்லா பொழுதும் உன்னுடைய வாழ்வில் சீரும் சிறப்புமாகவும் அமையும். இன்று உன்னை பார்த்து கேலி கிண்டல்கள் செய்கிறார்கள் அல்லவா? உன்னிடம் இல்லாத ஒரு பொருளையோ இல்லாத ஒரு உறவையோ வைத்து உன்னை கேலி கிண்டல் மனதை காயப்படுத்தும் அளவுக்கான வார்த்தைகள் அனைத்தையும் உபயோகப்படுத்துகிறார்கள் அல்லவா? அது அனைத்திற்கும் சரி, உன்னுடைய வாழ்வில் நீ மிகப்பெரிய ஒரு அளவில் மாற்றத்தை பார்க்க போகிறாய். இன்று உன்னை கஷ்டப்படுத்தலாம் மற்றவர்கள், ஆனால் கூடிய விரைவில் உன்னுடைய வாழ்க்கையை நீ பார்த்து சந்தோஷப்படுவாய். இந்த வாராகியை நம்பி கையை கொடுத்து என்னுடைய வாழ்க்கை உன் கையில், இதை காப்பாற்றுவதும் இல்லை கைவிடுவதும் உன்னுடைய கையில் என்றாய் நீ. ஆனால் எந்த தைரியத்தில் நீ தந்தாயோ நான் உன்னை காப்பது என்று முடிவெடுத்து விட்டேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை காப்பாற்றி உன்னை நல்லபடியாக கரை சேர்ப்பேன். அதில் எந்த ஒரு சிறிய குழப்பமோ சிறிய பயமோ வேண்டாம். நம்முடைய வாழ்க்கையில் வாராகி நல்லது செய்ய மாட்டாளோ, நம்முடைய வாழ்க்கையில் இதே மாதிரியான கஷ்டங்களை கொடுப்பாளோ, நஷ்டங்களை கொடுப்பாளோ என்று எப்பொழுதும் இந்த வாராகியை நினைத்து கவலைப்பட வேண்டாம். இந்த வாராகி உங்களை சந்தோஷப்படுத்தவே வந்த நான் உங்களை எப்படி நான் கஷ்டப்படுத்துவேன்? அதற்கெல்லாம் துளி கூட வாய்ப்பல்ல. சந்தோஷத்தோடு சகல ஐஸ்வர்யங்களோடு இருப்பீர்கள். எதிர்காலத்தை பார்த்து நீங்கள் சிரித்து, நம்ம நினைச்சோம் இப்படி, ஆனால் அது ஒரு அழகா நடந்துருச்சு என்று சொல்லி பெருமைப்படுவீர்கள். இன்று மற்றவர்களுக்கு தெரியாது உன்னுடைய வாழ்க்கை எப்படி அமையும் என்று. ஆனால் நான் உனக்கு சொல்லிவிட்டேன் அல்லவா? நான் உனக்கு இப்பொழுதும் சரி எப்பொழுதோ சரி சொல்லிவிட்டேன், நன்மைதாமா நடக்கும். எந்த ஒரு நிலையிலும் உனக்கு தவறான விஷயம் நடக்காது என்று சொல்லிவிட்டேன். ஆனால் உன்னுடைய மனம் அதை ஏற்றுக்கொள்கிறதா? ஏற்றுக்கொள்கிறதோ இல்லையோ, நல்லது நடக்கும். இதுவே என்னுடைய தீர் தீர்மானமான வாக்கு. நீ, உன் குடும்பம், அனைத்து விதமான உன்னுடைய உறவுகள், உனக்கு யாரெல்லாம் பிடிக்குமோ அந்த உறவுகள் அனைவரும் சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் மடமட மடமடவென்று வளர்ந்து அடுத்தடுத்த அடுத்தடுத்த கட்டத்திற்கு போய்க்கொண்டே இருப்பீர்கள்.
இன்று கேலியான வாழ்க்கை நாளை உன்னுடைய வாழ்க்கையில் திருப்தி. புரிந்ததா? இன்று கேலி உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து இன்று கேலி செய்தவர்கள் நாளையோ வியப்பார்கள். இதுதான் வாழ்க்கை. ஒரே மாதிரி இருப்பது வாழ்க்கை அல்ல. இன்று உன்னிடம் ஒரு நகை கூட இல்லை, நாளை உன்னால் பல நகைகளை சம்பாதித்து உன்னால் வாங்க முடியும். உன்னால் நீ சம்பாதிப்பாய், நீ வாங்குவாய். அந்த அளவுக்கு வசதிகள் வர துவங்கும். இதற்கு மேல் உனக்கு என்ன வாக்கு வேண்டும் சொல் பார்க்கலாம். இதற்கு மேல் உனக்கு என்ன வாக்கு வேண்டும்? நலமும் சொல் சொல்லிவிட்டேன், வளங்களையும் சொல்லிவிட்டேன், கிடைக்கப் போகும் விஷயத்தையும் சொல்லிவிட்டேன், அனைத்து விதமான விஷயங்களையும் சொல்லிவிட்டேன். இதற்கு மேல் உனக்கு என்ன வேண்டும்? பொறா எப்பொழுதும் பொறுமை கொள், அவசரம் கொள்ளாதே. இந்த வாராகியை நம்பி வந்த எல்லோருக்கும் சொல்லும் ஒரே ஒரு விஷயம், பொறுமையோடு இருந்தீர்கள் என்றால் நலமோடு இருப்பீர்கள், அவசரப்பட்டீர்கள் என்றால் வாழ்க்கையை இழப்பீர்கள் என்பது. அதேதான் உனக்கும் சொல்கிறேன். நலமோடு இருக்க வேண்டும் என்றால் பொறுமையோடு வாழ்க்கையை நகர்த்த பார். அவசரமாக வந்தாய் வாழ்க்கையோ மிகப்பெரிய நரகமாகிவிடும். நீ நீயாக இருக்கும் பட்சத்தில் வாழ்க்கை உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். நீ நீயாக இருக்கும் பட்சத்தில். அதுவே மற்றவர்களுக்காக உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்ற ஆசைப்பட்டால் அப்பொழுது நீயே முடிவு செய்துவிட வேண்டும், நம்முடைய வாழ்க்கையை கெடுத்தது வேறு யாரும் அல்ல, நாம் மட்டுமே என்று. புரிந்ததா? நன்மைகள் நடப்பதும் தீமைகள் நடப்பதும் உங்கள் கையிலேயே உள்ளது. எப்பொழுதும் எல்லா நாளும் உங்கள் கூடவே இருந்து ஒவ்வொரு பொழுதும் உங்களை சிரிக்க வைத்து அழகு பார்த்து வாழ வைப்பேன். இந்த.